Pola rai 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 pola rai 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 pola rai.
இன்னைக்கு என்ன நாள்? தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நாள், எலெக்ஷன் டே. எல்லாரும் ஓட்டு போட்டீங்களா? நான் என்னோட ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அண்ட் கொசு கடிச்சு ஒரே மாசத்துல 87 பேர் செத்து போன கொடுமை எங்கேயாவது நடக்குமா?
இன்குபேட்டர்ல வச்சிருந்த ஒரு குழந்தைய பெருச்சாளி கடிச்சு இறந்து போறதுல நம்ம ஊர்ல மட்டும் தான் நடக்கும்.
பொதுப்பணித்துறை.
தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு 9 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்?
ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டா அந்த 5 வருஷம் என்ன வேணாலும் ஆடலாம்ன்ற அவனுங்களோட அந்த திமிரா.
5 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க கோவத்தை காட்டினா ஆட்சி மாற்றம் வருது இல்ல? அப்பப்ப உங்க கோவத்தை காட்டி பாருங்க, அரசியல் மாற்றமே வரும். அதான்டா நானும் சொல்றேன், இந்த போதை ஒரு அரசியல். உனக்கு 18 வயசு ஆகலடா, நீ இந்த படம் பார்க்காத வெளியே போடான்னு சொல்ல தியேட்டர் வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான்ல, அது என்ன ஒயின் ஷாப் வாசல்ல ஒருத்தன் நிக்கல? 10 வயசு 15 வயசு பையன் கைக்கு பாட்டில் சிகரெட் எப்படா போகுது? அரசியல்.
இன்னும் ஒரு நாள்ல என்னென்னலாம் மாறும் மாறப்போகுதுன்னு ஓரமா நின்னு வேடிக்கை மட்டும் பாருங்க. I'm a corporate criminal. உங்க ஊர் தலைவனை தேடி புடிங்க. இதுதான் நம்ம சர்க்கார்.